Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா ஆரூர் வட்டகை நாடு வேலாங்கப்பட்டி கூலு கோனார் அவரது மாரநாட்டு கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா மேலூர் நகர் காஞ்சிபுரம் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது. நாம் எல்லாம் தமிழக தானே, எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? தமிழனின் மானமும் தமிழனின் ஈரமும் தமிழனின் வீரமும் தமிழனின் ரோசமும் எல்லாவற்றிற்கு மேலாக நம் தமிழ் மொழியும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்கள் உண்மையை மறைத்து
சக நண்பர்களோடு கை கோர்த்து
வழக்கு வடங்களில் பயின்று
காயங்கள் பல பட்டாலே
களத்தில் எந்த நிலை வந்தாலும்
மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வீர விளையாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட
மேலூர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா? இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களை சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
ஆரூர் வட்டகை நாடு வேலாங்கப்பட்டி கூலு கோனாரவரது மாரநாட்டு கருப்பர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
மேலூர் காஞ்சீவனம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடி எதிரே வீரர்களை மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி அப்படியே பரிசு வாங்கிட்டு போயிருங்க, பரிசு வாங்கிட்டு போயிருங்க தம்பி. காஞ்சிவனம் குழு பரிசு வாங்கிட்டு போயிருங்க. எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சென்னகரம்பட்டி டாடா ஏஸ் புகழ் சேவுகன் காளை வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சென்னகரம்பட்டி டாடா ஏஸ் புகழ் சேவுகன் காளை வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ஹலோ.